ரொம்ப நேரம் தண்ணீல கை வச்சா விரல் தோல் சுருங்கி போகுதா? விஷயம் தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. தோல் நீண்ட நேரத்திற்கு தண்ணீரில் இருக்கும்போது அது ஊறுவதற்கு ஆரம்பிக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பஞ்சு போல தண்ணீரை உறிஞ்சுகிறது. இந்த செயல்முறை என்பது சவ்வூடு பரவல் என்று அழைக்கப்படுகிறது. நீண்ட நேரம் குளித்த பிறகு அல்லது தண்ணீரில் சற்று கூடுதலான நேரம் செலவழித்த பிறகு உங்களுடைய கை விரல்கள் மற்றும் கால் விரல்களில் சுருக்கம் ஏற்படுவதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். ஆனால் இது ஏன் ஏற்பட்டது என்று என்றைக்காவது நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? இதற்கான பதிலை இந்த பதிவில் எளிமையான முறையில் புரிந்து கொள்ளலாம். இந்த செயல்முறை என்பது சவ்வூடு பரவல் என்று அழைக்கப்படுகிறது. இதில் அடிப்படையாக தண்ணீரானது உங்களுடைய தோலின் செல்களுக்குள் நகர்கிறது. இந்த செல்கள் வீங்கும் போது அது சுருக்கங்களை ஏற்படுத்துகிறது. ஆனால் இது உடல் முழுவதும் நடைபெறக்கூடிய ஒரு செயல்முறை கிடையாது. உங்களுடைய கை விரல்கள் மற்றும் கால் விரல்களில் மட்டுமே இந்த சுருக்கங்களை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். அதற்கும் ஒரு காரணம் உள்ளது. கைகள் மற்றும் கால்களில் உள்ள தோலானது உடலின் பிற பாகங்களை காட்டிலும் தடிமனானதாக இருக்கும். அவற்றில் கெராட்டின் என்ற ஒரு கடினமான புரதம் அதிக அளவில் காணப்படுகிறது. இதுவே நம்முடைய தலைமுடி மற்றும் நகங்களிலும் உள்ளது. கடினமான தோல் அதிகப்படியான தண்ணீரை உறிஞ்சி சுருக்கங்களை ஏற்படுத்துகிறது. இதற்கு வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா? நம்முடைய கைகள் மற்றும் கால்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம். எனவே இந்த பகுதியில் உள்ள தோலானது அதிக வலிமையாகி நாளடைவில் அதிக தேய்மானத்தை கையாளும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். இதன் காரணமாகவே நீண்ட நேரம் குளித்த பிறகும் கூட கைகள் மற்றும் கால்களில் எந்த ஒரு சுருக்கமும் ஏற்படாது. வழக்கமாக நம்முடைய தோலில் சீபம் என்ற ஒரு மெல்லிய எண்ணெய் அடுக்கு காணப்படுகிறது. இந்த எண்ணெயானது தோலை மென்மையாக வைத்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் அடுக்கு போல செயல்படுகிறது. ஆனால் நீங்கள் தண்ணீரில் இருக்கும்போது, குறிப்பாக வெதுவெதுப்பான தண்ணீரில் இருக்கும்போது அதில் இருக்கும் எண்ணெய் முழுமையாக அகற்றப்படுகிறது. தண்ணீர் மிக எளிதாக தோலுக்குள் நுழைய ஆரம்பிக்கிறது. இதன் காரணமாகவே சுருக்கங்கள் தோன்றுகிறது. ஆனால் ஒரு சில விஞ்ஞானிகள் இதற்கு பின் இன்னும் நிறைய விஷயங்கள் இருப்பதாக நம்புகின்றனர். உங்களுடைய தோல் ஈரமாகும் போது உடலானது வேண்டுமென்றே இந்த சுருங்கும் செயல்முறையை ஏற்படுத்துகிறது. தோலுக்கு அடியில் உள்ள சிறிய இரத்த நாளங்களை இறுக்குவதற்கு உங்களுடைய மூளைக்கு சிக்னல்களை அனுப்புகிறது. இதனால் தோலை உள்நோக்கி திருப்பி பல மடிப்புகளை ஏற்படுத்துகிறது. சொல்ல போனால் உங்களுடைய விரல்களில் நரம்பு சேதம் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த மாதிரியான சுருக்கங்கள் ஒருபோதும் ஏற்படாது. இது உங்களுக்கு வினோதமாக தோன்றலாம். ஆனால் தோலில் ஏற்படும் இந்த சுருக்கங்கள் உங்களுக்கு ஒரு சில நன்மைகளையும் தருகிறது. அதாவது சுருக்கம் நிறைந்த விரல்களோடு நீங்கள் மார்பிள்கள் போன்ற ஈரமான பொருட்களை தொடும்போது உங்களுக்கு அதிக பிடிமானம் கிடைக்கிறது. இந்த கூடுதல் பிடிமானம் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் நீரோட்டங்களில் இருந்து மிக எளிமையாக உணவு அல்லது கற்களை எடுக்கின்றனர். எனினும் இந்த சுருக்கங்கள் நிரந்தரமானது அல்ல. நீங்கள் தண்ணீருக்குள் இருந்து வெளிவந்த ஒரு சில நிமிடங்களிலேயே இந்த சுருக்கங்கள் மறைய ஆரம்பித்து விடுகிறது. எனவே இது குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய உடலே அனைத்தையும் கவனித்துக் கொள்ளும்.